கோப்டெக்ஸ்லவே அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து கண்டினியூவாக பதினாறு பதினேழு கோடி இப்போ லாபத்தில் ஒரு ஒரு வருஷம் வந்துருக்குது.
டெக்ஸ்டைல்னாலே வந்து இப்ப குஜராத், அசாம்லாம் வந்து ஒரு லீடிங் ஸ்டேட்ஸா இருந்தாங்க. இப்ப அவங்கள காம்படிேட் பண்ற அளவுக்கு நம்ம என்னென்ன புது முயற்சிகள் பண்ணியிருக்கோம்?
இப்போ Co-optex எடுத்துக்கிறேன். Co-optex சேல்ஸ் நீங்கள் சொன்னீங்கல்ல, இப்போ காலேஜஸ் எல்லாம் இருக்குல்ல, நாங்கள் காலேஜில் போய் கேம்ப் போட்டு கிட்டத்தட்ட முந்நூற்றி ஆறு காலேஜ் இது வரைக்கும் போட்டுக்கிறோம். போட்டு அங்கே கேம்பில் தலைமையில தூக்கின்னு போய் விற்றாங்களோ அந்த மாதிரி இப்போ பண்ணி அதில் கிட்டத்தட்ட ஒரு மூணு கோடிக்கு நாங்கள் சேல்ஸ் பண்ணிக்கிறோம். டெக்ஸ்டைல்ஸ் போகும்போது முதல் முதல் நான் கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் சைமான்னு சவுத் இந்தியா மில்ஸ் அசோசியேஷன், அந்த அசோசியேஷன் எல்லாம் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் மீட்டிங் போட்டோம். அவங்க குறைகள் கேட்கறதுக்கு தான். அவங்க வச்ச முதல் கோரிக்கை என்ன வச்சாங்கன்னா, என்கிட்ட ஃபர்ஸ்ட் கொரோனா வந்தப்போ பஸ் ஓடாது, யாரும் வெளியே வீட்டு விட்டு வெளியே யாரும் வரமாட்டாங்க. அப்போ வந்து வாலண்டியர்ஸ், போலீஸ் இவங்க தான் இருப்பாங்க, அரசு அவங்க தான். ரோட்ல ஒரு காரு போவார், ஒரே கார் ரோடெல்லாம் சுத்த டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லான்னா என் கார் தான்.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
எந்த பொருளா இருந்தாலும் ஆன்லைன்ல போய் நமக்கு பிடிச்ச மாதிரி வாங்குறோம். இப்போ உங்க துறையில சார், கைத்தறி பொருட்களை வந்து ஆன்லைன்ல சேல்ஸ் பண்றதுக்கு என்னென்ன முயற்சிகள் நீங்க எடுத்திருக்கீங்க? எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா அதுல இருக்கோம் நம்ம?
பொதுவாகவே ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று மே ஏழாம் தேதி நமது ஆளுநர் மாளிகையில் முதல் நாங்கள் வந்து பதவியேற்று முதலமைச்சர் பதவியேற்றார். அன்னைக்கு நாங்கள் பதவியேற்ற உடனே எங்களுக்கு துறைகள் எது எந்த துறை என்றது எனக்கு கைத்தறி துறையோ நம்ம முதலமைச்சர் ஒதுக்கினார். அது பண்ணிட்டு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கெல்லாம் ஒரு ஆணையிட்டார். அந்த ரெண்டா ஏழாம் தேதி நாங்கள் பதவி ஏற்கும்போது தமிழ்நாட்டில் ரெண்டாவது கொரோனா. அன்றைக்கி தமிழ்நாட்டு நிலைமை என்னன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரம் பேர் ஒரு நாளைக்கு பாதிப்பு கொரோனாவில். அதே நாலஞ்சு நாளில் முப்பத்தி ஆறாயிரம் ஆச்சு. அதுக்கப்புறம் நம் முதலமைச்சர் ஒரு சபதம் எடுத்தார், இந்த கொரோனாலேருந்து மக்களை எப்படி காப்பாற்றுறது, கொரோனா இரு வராது இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி நான் துறை அமைச்சராக எங்களுக்கு அறிவிச்சாரே தவிர நாங்கள் அந்த துறைக்கு போகல. எங்களுக்கெல்லாம் ஒரு ஆணையிட்டார். எனக்கு ஒரு இன்சார்ஜ் கொடுத்தார். வேலூர் மாவட்டத்தில் பதிமூணு தொகுதியும், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆறு தொகுதியும், பத்தொன்பது தொகுதி எனக்கு இன்சார்ஜ் கொடுத்தார். அங்கே இங்கே ஹாஸ்பிட்டலில் பெட் இல்லை, ஆக்சிஜன் இல்லை, இதெல்லாம் பார்க்கணும்னு சொல்லி ரெண்டு மாதம் நாவும் பகலும் எங்களுக்கு இது மாதிரி தமிழ்நாடு போது எல்லா அமைச்சர்களுக்கும் ஒரு பொறுப்பு கொடுத்து ரெண்டு மாதம் நாங்கள் எங்கள் துறைக்கு போகல. இந்த ரெண்டு மாதத்துலவே தமிழ்நாட்டிலவே கொரோனா இல்லைன்னு ஆக்கி காட்டினவர் அவர். ஆயிரம்குள்ளே வந்தது. இது அதுக்கு பிறகுதான் எங்கள் துறைக்கு போனோம். அப்போதான் அவர் எங்களுக்கெல்லாம் ஒரு ஆணையிட்டார்.
இப்ப வேலூர்ல எல்லாம் நிறைய பாதிப்பு இருந்தது. நீங்க வந்து களத்துக்கே போய் நிறைய இடங்கள்ல உங்களுடைய பணி சிறப்பா இருந்ததுன்னு கூட முதலமைச்சர் பாராட்டினார்.
அது வந்து எங்கள் ஆட்சிக்கு முன்னால் பண்ணோம். இப்போ இது வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு நான் சொன்ன முதல்ல ஏடிஎம்கே பீட்டில் இருக்கும்போது ஃபர்ஸ்ட் கொரோனா வரும்போது, இப்போ ரெண்டாவது கொரோனால நம்ம எல்லாம் வெளியே போனோம், சுற்றி இருந்தோம். ஃபர்ஸ்ட் கொரோனா வந்தப்போ பஸ் ஓடாது, யாரும் வெளியே வீட்டு விட்டு வெளியே யாரும் வரமாட்டாங்க. அப்போ வந்து வாலண்டியர்ஸ், போலீஸ் இவங்க தான் இருப்பாங்க, அரசு அவங்க தான். ரோட்ல ஒரு காரு போவாது. ஆனால் ஒரே கார் ரோடெல்லாம் சுற்ற டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லான்னா என் கார் தான். அது மட்டும் இல்லாத டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக இருக்கிற வாலண்டியர்ஸ்க்கெல்லாம் சாப்பாடு, லஞ்ச் எல்லாம் மூணு வேளை சாப்பாடு கொடுத்தது. அந்த ரெண்டு மாதம் நான் நான் தான் கண்ட்ரோல் பண்ணி, இன்க்ளூடிங் கலெக்டர் ஆஃபீஸ் கூட நான் அந்த கலெக்டரோட எங்கள் சாப்பாடு தான் சாப்பிடுவோம், ஹோட்டல்ஸோட கிடையாது. அந்த அளவுக்கு அந்த கொரோனாவில் பண்ணும். அது பண்ணும்போது தான் எனக்கு இந்த மாதிரி சுற்றும் போது நான் சொன்னேன், என்னங்கெல்லாம் பயன்படுத்தினாங்க அப்போல்லாம். நான் அதுக்கு பயப்படல. அப்படின்னு உயிர் போகுதுன்னு இத்தனை பேர் போகும்போது ஒரு உயிர் போகிற என்னான்னு சொல்லிட்டு எனக்கு திடீர் நான் அப்போ வந்து எங்கள் ஒய்ஃபை நாங்கள் போய் டவுனில் இல்லாத வில்லேஜில் போய் அந்த வீட்டில் இருந்தோம் ஒரு இருபது நாள். ஒரு சனிக்கிழமை ஒரு ஃபங்க்ஷன் நடத்திட்டு வந்த உடனே அன்றைக்கி நைட்டு வீட்டுக்கு போன உடனே எனக்கு காய்ச்சல் வந்துச்சு. எங்கள் பொண்ணோட வச்சு செக் பண்ண உடனே டிகிரி ஜாஸ்தியாக இருந்தது. உடனே காலையில் வந்து எஸ்எம்ஹெச் ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணோம், கொரோனா இருக்குதுன்னு பார்த்தா பாசிட்டிவ் ஆகுது, வந்து கொரோனா வந்துக்குதுன்னு சொல்லி சிஎம்சியில் எனக்கு ஸ்பெஷல் வார்டில் சேர்த்தாங்க. மறுநாளே என் ஒய்ஃபுக்கு வந்துச்சு. நாங்கள் இருந்துட்டு அங்கேருந்து தான் வெளியே வந்தோம். அது முதல் கொரோனா. அப்போ எங்கே வந்து நீங்கள் சொன்னதெல்லாம் அப்போ பண்ணோம். இது ரெண்டாவது கொரோனா வரும்போது நாங்கள் ஆட்சி பொறுப்பேற்றோம் மே ஏழாம் தேதி. எல்லாமே போவாங்க வருவாங்க. அந்த இதுக்கு அப்போ வந்து இது உங்களுக்கு ஆக்சிஜன் எங்கேயும் கிடைக்காது இருந்தது. அதுக்கெல்லாம் சொல்லி பெட்ஸ் இல்லை, இதுக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணோம். ஒருத்தருக்கு ஒரு இன்சார்ஜ். அதுதான் நான் பத்தொம்பது தொகுதிக்கு பண்ணோம். அது பண்ணும் பண்ணும்போது தான் அது ரெண்டு மாதத்தில் இது மாதிரி பண்ணிட்டு அதுக்கு பிறகு தான் எங்கள் துறைக்கு வந்தோம். துறைக்கு வந்த உடனே எங்களுக்கெல்லாம் ஒரு ஆணையிட்டார். என்னன்னா, நீங்கள் முதல்ல ஒரு ஒரு துறைக்கு போயிட்டு உங்கள் இதில் டிபார்ட்மெண்ட்டில் அவங்கள வந்து என்ன பண்ண போகிறோன்ற சொல்லாதுக்கு அவங்களுக்கு என்ன தேவை, என்ன இப்போ வந்து என்ன நடக்கணும், அவங்களுக்கு என்ன தேவைன்னு அவங்களுக்கு யோசனை கேளுங்கன்னு சொல்லி நாங்கள் நான் போய் எல்லா இடத்துல ரவுண்ட் போய் கலெக்டருக்கு மீட்டிங் வச்சு மொத்தம் சுற்றி அப்போ தான் ஒரு ஒருத்தர் க கைத்தறியில் என்ன தேவை, டெக்ஸ்டைலில் கோப்டெக்ஸில் என்ன தேவைன்னு தெரிஞ்சு அது மாதிரி தான் நாங்கள் டெவலப் பண்ண ஆரம்பித்தோம். நீங்கள் சொன்ன ஆன் சேல்ஸ் இது வந்து நாங்கள் வந்து வந்த பிறகு தான் அதுக்கு முன்னே கொஞ்சமாக அறுபது லட்சம் முப்பது, இப்போ வந்து ரெண்டரை கோடிக்கு எடுத்தோம்.
பொதுவாக Co-optex துறையை பொறுத்தவரையில எப்பயுமே வந்து நஷ்டத்துல இயங்கக்கூடியது, யார் ஆட்சியில இருந்தாலும் அது வந்து செல்ஃபே எடுக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. பெருசா கவர்மெண்ட் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. அப்பப்ப ஏதாவது சேல்ஸ் அனௌன்ஸ் பண்ணுவாங்களே தவிர பெருசா அதுல வந்து ரெவன்யூ அப்படின்றது இருந்தது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க பதவியேற்றதுக்கு பிறகு அந்த துறை எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்கு?
இப்போ நான் வந்து துறையில் பதவியேற்கும் போது Co-optex ஏழு கோடியே அறுபத்தொரு லட்சம் லாஸில் இருந்தது அந்த பதவி ஏற்கும் போது. நான் உடனே பத்து வருஷத்துக்குள்ள அதில் என்னென்ன தேவைன்ற இதில் இருந்து நீங்கள் சொல்கிறது உண்மைதான், அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. இந்த Co-optex இப்போ வந்து நம்ம சொசைட்டி மூலியமாக தான் அதுக்கு பொருள் வாங்குவோம். கோஆபரேட்டிவ் ஸ்டோருக்கு வந்து சொசைட்டி மூலியமாக தான் வாங்கணும், ப்ரைவேட்டாக நம்ம வாங்க முடியாது. த்ரூ வந்து சொசைட்டி தான். அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா
டைரக்டா வேவர்ஸ் கம்யூனிட்டிட்ட இருந்து வாங்குவோம்.
அது அதான் சொசைட்டி இருந்தால் அந்த சொசைட்டி மூலமாக தான் Co-optex வாங்கணும்.
ஓகே ஓகே
நீங்கள் வெளியே இருந்து வாங்கினா விட த்ரூ சொசைட்டி மூலம் தான் வாங்கணும்.
ஓகே
அதில் என்னன்னா இப்போ ஒரு வெள்ளூர், இப்போ சென்னை எடுத்துங்க, மயிலாப்பூர் எடுத்துங்க, அங்கே விற்கிற பொருள் வேற மாதிரி இருக்கும். இன்னொரு கடை இருக்கும் தாம்பரத்தில், அங்கே விற்கிற பொருளை தர அந்த மாதிரி பொருள் வச்சு இல்லாத அவங்கெல்லாம் அதுக்கு முன்னே அந்த கான்செப்ட் இல்லாத பண்ணி நாங்கள் வந்து இதெல்லாம் பண்ணி ஒரு கன்சல்டன்ட் வச்சு நாங்கள் பார்த்து இதுக்கு எப்படி எப்படி இந்த ரசத்தை ஈடாக்கணும், இதை எப்படி சேல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணணும் சொல்லி இந்த ஓல்ட் மாடல் அதே மாதிரி இப்போ வந்து லேட்டஸ்ட்டு பழைய மாடல் வச்சு எல்லாம் பண்ணியிருந்தாங்க. அப்படி இல்லாத ஒரு ஆயிரம் மாடல் உண்டாக்கி அதை இது பண்ணி இப்போ இன்னைக்கு வந்து கோப்டெக்ஸ்லவே அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து கண்டினியூவாக பதினாறு பதினேழு கோடி இப்போ லாபத்தில் ஒரு ஒரு வருஷம் வந்துருக்குது இப்போ இந்த இதில். அதே மாதிரி ஒன்றோட அதே மாதிரி இப்போ Co-optex எடுத்துக்கிறேன். Co-optex சேல்ஸ் நீங்கள் சொன்னீங்கல்ல, இப்போ இந்த யங்ஸ்டர்ஸுக்கு இப்போ காலேஜஸ் எல்லாம் இருக்குல்ல, நாங்கள் காலேஜில் போய் கேம்ப் போட்டு கிட்டத்தட்ட முந்நூற்றி ஆறு காலேஜ் இது வரைக்கும் போட்டுக்கிறோம். போட்டு அங்கே கேம்பில் அவங்களை உருவாக்கணும். அவங்கள இந்த க கைத்தறிக்கு ஒரு முக்கியத்துவம் எப்படி கலைஞரும் அண்ணாவும் தலைமையில தூக்கின்னு போய் விற்றாங்களோ அந்த மாதிரி இப்போ பண்ணி அதில் கிட்டத்தட்ட ஒரு மூணு கோடிக்கு நாங்கள் சேல்ஸ் பண்ணிக்கிறோம். அது மாதிரி ஒரு ஒன்று ஒன்று இந்த மாதிரி இன்வால்மெண்ட்டோட ஒன்று ஒன்று அதே மாதிரி எந்த பொருள் எது வேணும் அதே மாதிரி நிறைய வாங்கி வச்சுட்டோம் விற்காத பொருளெல்லாம் இதுக்கு முன்னெல்லாம். அது என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நாலஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆனால் அது எல்லாம் கெட்டுவிடும். அது வந்து எட்டு எண்பது பர்சன்ட்டு நான் எழுபது பர்சன்ட்டு டிஸ்கவுண்ட் பண்ணி விற்கிறது பார்ப்போம். இப்போ அதெல்லாம் கிடையாது. பொருள் எது விற்குது அதுதான் ஆர்டர். அந்த மாதிரி வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் எங்கள் தலைமையில் தளபதி அவர்கள் வந்த பிறகு எங்களுக்கெல்லாம் அந்த ஆணையிட்டு எது எங்கே எது தேவையோ எந்த குவாலிட்டி குவாலிட்டியில் நோ காம்ப்ரமைஸ் அந்த மாதிரி நல்ல பொருள் வாங்கி இப்போ விற்றதுனால தான் இது.
இப்ப இந்த Co-optex வந்து நவீனப்படுத்திருக்கீங்க, அதே மாதிரி அதோடைய ரெவன்யூவையும் இன்க்ரீஸ் பண்ணிருக்கீங்கன்னு சொல்றீங்க.
ஆ
இப்ப மொத்தம் எவ்வளவு Co-optex வந்து அவுட்லெட்ஸ் நம்மள்ட்ட இருக்கு? அதே மாதிரி இப்ப வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நம்ம தமிழர்கள் அவர்களை அட்ராக்ட் பண்றதுக்கு நம்ம என்னென்ன முயற்சிகள் பண்றோம்
இப்போ நம்ம கோப்ட் அதுதான் இப்போ வந்து நூற்றி ஐம்பது ஸ்டோர்ஸ் இருக்குது நம்மது. எங்ககிட்ட Co-optex வந்து நூற்றி ஐம்பது மொத்த டோட்டல் இந்தியா ஃபுல்லாக இன்க்ளூட் தமிழ்நாடு சேர்த்து நூற்றி ஆறு தமிழ்நாட்டில் இருக்குது, நாற்பத்தி நாலு வெளி மாநிலத்தில் ஒரு ஒரு மாநிலத்தில் இருக்குது.
இந்தியா ஃபுல்லா? ஓகே.
என்ன அது தேவையில்லை, ஒரு ஒரு மாநிலத்தில் இருக்குது. இது வந்து நாங்கள் வந்து இந்த அதில் வந்து தான் இப்போ வந்து ஒரு கன்சல்டன்ட் வச்சு இந்த சேல்ஸுக்கு இது என்ன பண்ணணும்னு சொல்லி அந்த ஐடியா பண்ணி தான் இப்போ எல்லாம் ஒன்று ஒன்றா மாடல் கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு இப்போ இந்த நாலு வருஷத்தில் ஐம்பத்தி நாலு ஷோரூம்ஸு மாடர்னைஸ் பண்ணிக்கிறோம். இப்போ லாஸ்ட் இயரோட லாஸ்ட் மந்தோட போய் நாங்கள் ஹைதராபாத்தில் தெலங்கானாவில் பண்ணோம். அதே மாதிரி விஜயவாடாவில் அங்கே இப்போ பண்ணிட்டு ஒரு கடை பண்ணிட்டு வந்தோம். அதெல்லாம் இன்க்ரீசிங் சேல்ஸ் அந்த மாதிரி ஒன்று ஒன்றாக பண்ணி பண்ணிட்டு இருக்கிறோம்.
இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் எல்லாமே வந்து ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சரை ஃபாலோ பண்றாங்க. இதுதான் நான் போடணும் அப்படின்னு வாங்குறாங்க. இப்ப அந்த மாதிரியான கஸ்டமர்ஸை ஈர்க்கிறதுக்கு நம்ம ஏதாவது வச்சிருக்கோமா?
அது இருக்கிறதுக்கு அது மாதிரியே நாங்கள் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம சொன்ன மாதிரி இந்த டிசைன்ஸில் பார்த்தா ஓன் டிசைன். ஒரு சப்போஸ் நீங்கள் வர்றாங்க, ஒரு லேடி வர்றாங்க, நான் வந்து டிசைனரு, நான் ஒரு டிசைன் கூட எனக்கு இந்த மாதிரி சேரீ வேணுமோ இந்த மாதிரி அது நாங்கள் பண்ணுறதுக்கு அது கூட நான் அதே மாதிரி சேம் நீங்கள் என்ன டிசைன் கொடுக்குற என்ன குவாலிட்டி வேணுமோ அது பட்டணும்.
இப்ப நம்மளே ஓன் டிசைன் கொடுத்தாலும் நீங்க பண்ணி கொடுப்பீங்க.
அதே மாதிரி பட்டு புடவைங்கள்ல உங்களுக்கு கஞ்சி வரும் நீங்கள் தெரியும். பட்டு புடவைங்க வாங்கினா அதில் வந்து இதுக்கு முன்னே வந்து இது ஒரு மிச்சம் வந்து வேற பேருங்கெல்லாம் இருக்குது, கடைங்கெல்லாம் விஷயத்தில் இதில் பார்த்தீங்கன்னா கஞ்சிபுரத்தில் பெரிய பெரிய கடை இருக்கும், அங்கே போய் வாங்கணும். ஆனால் இங்கே எங்கள் இதில் வாங்குறாங்கல்ல இந்த பட்டு புடவைங்க, இதில் குவாலிட்டி குவாலிட்டி காரணம் இங்கே வந்து நாங்கள் இப்போ ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டோம், கேரண்டி கார்டு. என்னன்னா பர்சன்டேஜ் ஆஃப் கோல்டு எவ்வளோ அதில் யூஸ் பண்ணுறோம், பர்சன்டேஜ் ஆஃப் சில்வர் எவ்வளோ யூஸ் பண்ணுறோம், அதுக்குன்னு ஒரு கேரண்டி கார்டு. என்கிட்ட நீங்கள் புடவை இப்போ வாங்கிக்கிறேன், போன வருஷம் வாங்கியிருப்பீங்கன்னு வச்சுக்கோங்க, திருப்பி என்கிட்ட கொடுத்தீங்கன்னா வாங்கின ரேட்டோட உங்களுக்கு அதிகம் கிடைக்கும். மிச்ச கடையில் வாங்கினதெல்லாம் டூப்ளிகேட் இருக்கும், இங்கே இருக்குது. அது கூட நாங்கள் அதெல்லாம் போய் கூடாதெல்லாம் அதுக்கும் நாங்கள் வருவோம். அங்கே கூட போர்டே போட்டு வச்சுருக்கோம். இதெல்லாம் வந்து இந்த தளபதி ஆட்சி ஏற்ற பிறகு நம்ம தளபதி ஆட்சி வர பிறகு தான் இதெல்லாம் இந்த இதெல்லாம் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணிக்கின்னு இது பண்ணிக்கிறோம்.
இப்போ பட்டுப்புடவை வாங்கணும் அப்படின்னா Co-optex வாங்கினா தரமா இருக்குன்றீங்களா?
கோ Co-optex பட்டு போட தரோம், அதுக்கு அதுன்னு இது இருக்குது. தரம்னா தரம்ல கேரண்டி வேறு கொடுக்குறோம். நீ எங்கே ஒன்றும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அது வந்து நாளைக்கு எப்போ ஒன்று இப்போ தான் கோல்டு ஏறுது இல்லை, ரேட்டு சில்வர் ரேட் ஏறுது, ஏற ஏற அது நீங்கள் அந்த வேல்யூ வேறு அந்த புடவை.
Okay okay.
அந்த மாதிரி இப்போ அந்த மாதிரி லேட்டஸ்ட்டு இதெல்லாம் நாங்கள் பண்ணி ஒன்று ஒன்று திங்க் பண்ணி திங்க் பண்ணி நாங்கள் பண்ணுறோம் இந்த ஆட்சியில்.
டெக்ஸ்டைல்னாலே வந்து இப்போ குஜராத், அசாம்லாம் வந்து ஒரு லீடிங் ஸ்டேட்ஸா இருந்தாங்க. இப்போ அவங்கள காம்படிேட் பண்ற அளவுக்கு நம்ம என்னென்ன புது முயற்சிகள் பண்ணியிருக்கோம்? அதே மாதிரி எக்ஸ்போர்ட்ல வந்து தமிழ்நாடு தான் நம்பர் ஒன் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம், வந்தாச்சு வந்தாச்சு நம்ம நம்பர் வந்தோம்.
எந்தெந்த நாடுகளுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்றோம்?
எல்லா நாடுகளும் பண்ணுறாங்க எக்ஸ்போர்ட் வந்து கார்மெண்ட்ஸ் தனி, கார்மெண்ட்ஸ் ப்ரைவேட், இது இதில் இருந்து இது பண்ணுறோம். அவங்களுக்கு தேவையான இது இப்போ ஒன்றும் இல்லை. தலைவர் ஆட்சி பொறுப்பேற்று நான் சொன்னேன்ல, இது நான் சொல்கிறது இங்கே வந்து இது கைத்தறி இப்போ டெக்ஸ்டைல்ஸ் போகும்போது முதல் முதல் நான் கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் சைமான்னு சவுத் இந்தியா மில்ஸ் அசோசியேஷன், அந்த அசோசியேஷன் எல்லாம் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் மீட்டிங் பண்ணோம். அவங்க குறைகள் கேட்கறதுக்கு தான். அவங்க வச்ச முதல் கோரிக்கை என்ன வச்சாங்கன்னா என்கிட்ட, நீங்கள் இப்போ ஒன்றும் பண்ணாதீங்க சார், செஸ் வரின்னு ஒரு பர்சன்டேஜ், அந்த ஒரு பர்சன்ட் நீக்கணும். உங்கள் சிஎம் நாங்கள் முப்பது வருஷமாக அதை ட்ரை பண்ணுறோம், என்ன அதனால பலன்னு கேட்டு கா சிசிஐஎனுக்கு காட்டன் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா, அங்கே அந்த நூல் அவங்ககிட்ட தான் நாங்கள் வாங்குறோம். அது வந்து இந்த செஸ் பண்ணுறதுனால அவங்க இங்கேருந்து கோடவுன் விற்கல, பாம்பேல இருக்குது, மகாராஷ்டிராவில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது. நாங்கள் அங்கேருந்து வாங்கின்னு வரணும். வாங்கின்னு வரும்போது நிறைய இடத்துல அந்த ஸ்டாக் விற்கணும், டிரான்ஸ்போர்ட் அதிகமாகுது எங்களுக்கு. இந்த ஸ்டாக் வைக்கும்போது பேங்க்ல லோன் அதிகமாக வாங்கணும். அதே சிசிஐ இங்கே நீங்கள் அந்த ஒன் பர்சன்ட் செஸ் எடுத்துட்டா அந்த சிசிஐ கோடன் இங்கே நம்ம அந்தந்த ஊருக்கு அவங்கள வச்சிடுறாங்க. வச்சுட்டு இங்கேருந்து நாங்கள் எப்போ தேவையோ அப்போ நாங்கள் வாங்கிக்குவோம். இங்கே டிரான்ஸ்போர்ட் கம்மியாகுது, எனக்கு ரேட்டு இதில் ஆகுது சொன்னாங்க. சரின்னு சொல்லி நம்ம சிஎம் கிட்ட வந்து இந்த மேட்டரெல்லாம் கொடுத்து லெட்டர் கொடுத்தேன் நான். கொடுத்து அவர் ஒரு வாரம் டிஸ்கஸ் பண்ணி பண்ணிட்டு சொல்கிறது நல்லது தான் சொல்லி அந்த செஸ் வரி நீக்கிட்டார். ஜீவோ போட்டு, கவர்மெண்ட் ஜீவோ போட்டு மொத்த பேர் வந்து தலைவருக்கு சிஎம்க்கு நன்றி சொன்னாங்க. அது மாதிரி மாதிரி அதே மாதிரி அதுக்கு முன்னே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த டெக்ஸ்டைல்ஸில் அந்த ஒரு பர்சன்ட் அந்த இம்போர்ட் டியூட்டி அப்போ வந்து உங்களுக்கு டிமாண்ட் உங்களுக்கு தெரியும், லெவன் பர்சன்ட் இம்போர்ட் டியூட்டி வந்தது. அது வந்து பிஎஸ் கோயல் தான் அப்போ மினிஸ்டர், எங்கள் இப்போ இல்லை அவர் இருந்தார். அப்போ நானும் டெல்லி போயிட்டு நாலஞ்சு வாட்டி பார்த்து தலைவர் நேராக பேசி அந்த அன்னைக்கு வந்து அந்த லெவன் பர்சன்ட் இம்போர்ட் டியூட்டி அவங்களுக்கு இப்போ அந்த இது அந்த இம்போர்ட் டியூட்டி வந்து இரு முப்பத்தி ஒன்று பத்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் வாங்கி கொடுத்து இம்போர்ட் டியூட்டி இல்லாத அது அந்நேரத்துக்கு டிமாண்ட். அடுத்தது eleven percent import extra long staple and E L S N காட்டனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு முதல் நிறுத்தி அதுக்கு ஒரு டியூட்டி இல்லாத அப்படியே நிறுத்தி வச்சுக்குது. இதெல்லாம் ஒரு முயற்சி எடுத்து பண்ணது தான் அது சென்ட்ரல் கவர்மெண்ட். விஸ்கோஸ் ஸ்டேபிள் ஃபைபர்ன்றது இதுக்கு வந்து குவாலிட்டி கண்ட்ரோல் ஆர்டர் வேணும், இது பண்ணும், அது பெரிய பெரிய பிரச்சனை. அதுவும் வந்து பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல்ல அதுக்கு விலக்களிக்கப்பட்டது. அது வந்து நம்ம தளபதி தான் செஞ்சு எல்லாம் பண்ணது. இந்த இதுக்குள்ள இந்த இந்தியாவிலே இல்லாத அளவுக்கு இப்போ வந்து மில்ஸ் வச்சுன்னுக்கிறாங்க. இருபது வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னே போட்ட மிஷினரி வச்சுருக்கிறாங்க, அந்த ஓல்டு மிஷினரி வச்சு அது மாடர்னைசேஷன் பண்ணுறதுக்கு இதுக்கு முன்னே வந்து அந்த மாதிரி நீங்கள் மாடர்னைஸ் பண்ணால் பேங்க் இன்ட்ரெஸ்ட்டு ரெண்டு பர்சன்ட் சப்சிடி கவர்மெண்ட் கொடுக்கும். எவ்வளோ? டூ பர்சன்ட் பர்சன்ட்.
ரெண்டு பர்சன்டேஜ்.
அதுக்கு நம்ம தலைவர் இது இம்ப்ரூவ் பண்ண அந்த டெக்ஸ்டைல்ஸ் இம்ப்ரூவ் பண்ணி நீங்கள் நம்பர் ஒன்னு ஆகிறதுக்கெல்லாம் காரணம் சொல்கிறேன். ரெண்டு பர்சன்ட் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு முன்னதை ஆறு பர்சன்ட் இந்தியாவிலேயே எந்த மாநிலத்தில் இல்லாத ஆறு பர்சன்ட்னா பேங்க்ல நீ எட்டு பர்சன்ட் வாங்கினியான இன்ட்ரெஸ்ட் ஒன்று ரெண்டு பர்சன்ட் தான். அது ஒரு பணமே கிடையாது. மாடர்னைசேஷன் பண்ணுறதுக்கு பத்து வருஷத்துக்கு ஐநூறு கோடி ஒதுக்கிட்டார். இதுக்கு நாங்கள் என்ன பண்ணோம்னா நேர்மையாக இருக்கிறதுக்கு நாலஞ்சு ஒரு வாரத்துக்கு பத்து நாள் ஆச்சா பத்து நாளைக்கு பண்ண ஆன்லைன் அவங்கள இதில் அப்ளை பண்ணலாம் ஆன்லைன். அது மாதிரி நான் ஓப்பன் பண்ணிட்டேன். இது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான இது எல்லாமே எல்லா ஆல் அசோசியேஷன் வந்து முதலமைச்சருக்கு நன்றி சொன்னேன். இதுக்கு என்ன என்ன பண்ணணுமோ இந்த டெக்ஸ்டைல் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன இருக்கு ஊக்கணுமோ அதே மாதிரி ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்த துறையில் இந்த அரசு நல்ல முறையில் செய்யலாம்.
சார், இப்போ இந்த மினி டெக்ஸ்டைல் பார்க் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல அதிமுக கவர்மெண்ட்ல இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, அது ஜிஓ போட்டாங்க.
ஜீவோ போட்டு ஜீவோ
இப்போ இந்த கவர்மெண்ட் வந்ததுக்கு பிறகு மினி டெக்ஸ்டைல் பார்க் எங்கெங்கெல்லாம் விரிவுபடுத்திருக்கீங்க, எங்கெங்கெல்லாம் இருக்கு?
இப்போது நாங்கள் வந்து ஒன்று பார்த்தோம், எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் சொன்னாங்க இந்த மாதிரி ஒரு ஜீவோக்கு இது ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆரம்பிச்சது ஆட்சியில் யாரும் வரல. என்ன அந்த ஆளுங்களெல்லாம் கூப்பிட்டு அந்த அசோசியேஷன்காரெல்லாம் நான் கூப்பிட்டு மீட்டிங் வச்சு கேட்டேன். கேட்கும்போது சொன்னாங்க அந்த நாங்கள் வந்து அந்த மினி டெக்ஸ்டைல் பார்க்குன்றது ரெண்டு ஏக்கர் லேண்ட் வேணும், மூணு யூனிட்ஸ் போடணும், மேக்ஸிமம் ரெண்டரை கோடி மானியம்.
அரசு கொடுக்குது. அந்த ரெண்டரை கோடி அந்த ஜியோவில் என்ன ஆகுதுன்னா, இந்த ரெண்டரை கோடி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் ஒரு ரோடு போடுறதுக்கு பாட்டுங்க, அதுக்கு தான் யூஸ் பண்ணணுன்னு இருக்குது. அதனால அது வந்து எங்களுக்கு சரியாக வராது சார்ன்னு யார் எல்லாம் சொன்னாங்க. அவங்க அந்த கோரிக்கை எங்கிட்ட வச்சாங்க, நீங்கள் அந்த ரிலாக்ஸேஷன் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஏன் நாங்கள் இப்போ பார்க்குறோம் சார். அப்போ நான் வந்து உரிமை போய் முதலமைச்சர்கிட்ட இது சொன்னேன். சொல்லி அந்த லெட்டராக டைப் பண்ணி கையில் கொடுத்துருந்தேன். அவர் யோசனை பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லி அதில் ஒரே வேர்டு ஜீவோ மாற்றிட்டாங்க. என்னன்னா, இந்த ரெண்டரை கோடி மானியம் நீங்கள் மிஷினருக்குனா வாங்கிக்கிங்க, ரோடுனா போடுங்க, பில்டிங்னா கட்டுங்கன்னு சொல்லி கொடுத்த உடனே கிட்ட கிட்ட நூறு பேர் அப்ளை பண்ணிட்டாங்க வந்தது. அது நூறு பேரில் இப்போ பத்தொம்பது பேருக்கு நாங்கள் ஜீவோ கொடுத்துட்டோம். ரெண்டு யூனிட்ஸ் ஆரம்பிச்சிட்டோம். பிரமாதமாக போயினுக்குது. இதுதான் காரணம்.
ரெண்டாயிரத்தி பத்துல வந்து பட்டு பூங்கா காஞ்சிபுரத்துல நீங்க கொண்டு வந்தீங்க.
ஆமாம்,
அதுக்கு பிறகு அது பத்து வருஷத்துல வேற எந்த டெவலப்மெண்ட்டும் அதுல இல்லாம இருந்தது. இப்ப அந்த பட்டு பூங்காவால தமிழ்நாட்டுக்கு என்ன பயன், காஞ்சிபுரத்துல அது என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு?
பட்டு பூங்கா வந்து நெசவாளர் இருக்கிறது வந்து பெரிய இது சார். அது பட்டு பூங்கா அது வந்து வந்த உடனே நம்ம இதுக்கு அந்த பட்டு பூங்கா வந்து நாங்கள் பார்த்தோம். போனே போய் கலெக்டர் போய்ட்டு மீட்டிங் வச்சோம். இது ரெண்டாயிரத்தி பத்தில் இது பண்ணாங்க. இது எதுக்காக நின்று வச்சுட்டு அந்த அசோசியேஷன் அந்த அதுக்கு வந்து அந்த சொசைட்டிக்கு இது அதுக்கு ஒரு தலைவர் இருக்கிறாங்க. அதுக்கு முன்ன ஒரு தலைவர் இருந்தார். இப்போ வந்து பச்சைப்பாசு சுந்தரன்ற ஒரு தலைவர். இந்த பட்டு சொன்னீங்களே, இது வந்து வந்த உடனே போய் சொல்லி உடனடியாக எனக்கு சொல்லி உடனே ஆரம்பித்து இன்னைக்கு மகத்தான இது. அது இன்னைக்கு வந்து இது ரெண்டாயிரத்தி பத்தில் தான் ஆரம்பிச்சது. இப்போ பன்னெண்டு பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி ரெண்டு நான் அன்றைக்கி இருபத்தி ஒன்றில் ஆய்வு செஞ்சுக்கிறேன். நான் வந்து பதினஞ்சு ஆறு இருபத்தி ஒன்றில் ஆய்வு செஞ்சேன். ஆய்வு செஞ்ச பிறகு தற்போது பன்னெண்டு வருஷம் ரெடி ஆகிட்டு இருக்குது. ப்ரொடக்ஷன் வந்து கிட்டத்தட்ட எழுநூ எழுநூற்றி இருபது லூம்ஸ் போட்டுக்கிறாங்க இப்போது. இதில் எம்ப்ளாய்மெண்ட்டே ஒரு பத்தாயிரம் பேருக்கு எம்ப்ளாய்மெண்ட்டு. அதே டையிங் வித் சிஇடிபியோட ஸ்டார்டட் சூன்னு. அதே மாதிரி இருபத்தி இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இது அவங்க வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் டெக்ஸ்டைல்ஸ் செக்ரட்டரி வந்தாங்க. இது பார்த்துட்டு இந்தியாவிலேவே கைத்தறி சில்க் பார்க் பண்ணுறது இங்கே தான் ஃபர்ஸ்ட். இது பார்த்துட்டு பார்த்து அதில் பெண்டிங் பேமெண்ட்ஸ் இருந்தது. பார்த்துட்டு பாராட்டி போன உடனே அன்னைக்கே போன உடனே மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ரெண்டாவது ஒன்பது கோடி தொண்ணூறு லட்சம் ரிலீஸ் பண்ணிட்டேன். பாராட்டி போயிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ ஆர்னிலோட டாக்டர் கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு இன்னும் கைத்தறி பூங்கா ஒன்று நாற்பத்தி நாலு கோடியில் இப்போ இது பண்ணுங்க. லேண்டோட ஒரு இது ஏக்கரா அது இப்போது செட்டு போட்டு நானூற்றி அறுபது இது இப்போ பர்மனன்ட் செட்டு போட்டு போயிடுது. இப்போ ஸ்டாப் கூட அந்த மாதிரி இப்போது அதுவும் ஆரம்பிக்கிறோம்.
மகளிர் விடியல் பயணம், அதே மாதிரி மகளிர் உரிமை தொகை, புதுமை பெண் திட்டம் அப்படின்னு இந்த கவர்மெண்ட் வந்ததுல இருந்தே பாத்தீங்கன்னா விமன் ஃபோக்கஸ்டு தான்.
ஆமாம்,
பெண்கள் சார்ந்த திட்டங்களை அனௌன்ஸ் பண்றீங்க, அதை செயல்படுத்தவும் செய்றீங்க.
ம்
இப்போ உங்க துறையில வந்து பெண்கள் நிறைய பேர் ஒர்க் பண்ணக்கூடியவங்களா இருக்கிறாங்க.
இது இப்போ விவசாய விவசாயத்துக்கெல்லாம் கைத்தறி தான், இதில் தான் அதிகமான இது.
உங்க துறையில என்ன செஞ்சிருக்கீங்க?
எங்கள் துறையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கைத்தறியில் இதே மினி டெக்ஸ்டைல், இதே கைத்தறி பூங்கா பண்ணுறோம். அது பைக்கு கைத்தறி பூங்கா என்னன்னா, ஒரு ஷெட்டு போட்டுட்டு லூம்ஸ் போட்டுட்டு என்ன நோக்கம்னா எங்களுக்கு அந்த நெசவாளுக்கு மினிமம் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் கூலி வரணும், அதுக்கு தகுந்த ரகங்க போடணும். அந்த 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 கண்டிஷன் என்னன்னா அதுக்கு ஒரு மூணு பேர் அதை நடத்துறதுக்கு வரணும் முன்னால். அவங்க என்ன லூம்ஸ் கேட்டால் இப்போ வந்து அங்கே என்ன ப்ரொடக்ஷன் பண்ணுறோன்னா அவங்களே தான் செலக்ட் பண்ணணும். நல்ல பொருள், காஸ்ட்லி பொருள் செலக்ட் பண்ணால் தான் அப்போ கூலி உங்களுக்கு வரும். ஆறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைக்குது. இப்போ ரெண்டு நாங்கள் ஆரம்பித்த பத்தில் எட்டு ஒன்று ஆறு இது கஞ்சிபுரத்தில் ஒன்று, திண்டுக்கல்லில் ஒன்று இப்போ ஆரம்பித்து வேலை நடந்துருக்கு. அதில் வந்து எயிட் ஹண்ட்ரட் வரணும் வரணும் வருது, மேலே வருது, இப்போ வருது நல்ல முறையில் போகுது.
மினிமம் வேஜ் வந்து எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ். ஓகே,
அதுக்கு என்ன என்னன்னா முதல்ல நாங்கள் சொன்னது ரெண்டு கோடி தான் மானியம் கொடுத்தோம். அந்த ரெண்டு கோடியில தான் லூம்ஸு போடணும், ஷெட்டு போடணும் அப்படி இருந்தது. இப்போ எப்படி இல்லை, அஞ்சு கோடி ஆக்கிட்டோம். அதுவே அவர் திருப்பி மூணு மாதம் போன மாதம் தான் ஆக்கிட்டார் ஃபைவ் க்ரோர்ஸ். ஃபைவ் க்ரோரில் சொல்லிட்டு நூறு லூம்ஸ் போடலாம். அது நீங்கள் என்ன டைப் ஆஃப் லூம்ஸ்க்கார நீங்கள் உங்கள் செலெக்ஷன் தான் பண்ணி கொடுக்கறதுக்கு அது வரும். அது வந்து லேடிஸ் காலையில் வந்தாங்கன்னா சாயந்தரம் வீட்டுக்கு போயிடுவாங்க வேலை செஞ்சுட்டு. அவங்களுக்கு அந்த மாதிரி இது ஒரு முறை ஒரு ஒரு இதில் அந்த மாதிரி ஒன்று ஒன்று அது மகளிர் இதில் வந்து நான் வெளி வெளிநாட்டிலேருந்து இது யாரும் வந்து இது வேலை செய்யறது கிடையாது. ஒன்லி இது கிடையாது.
வெளிமாநிலத்திலேருந்து வர்றதில்ல.
அதெல்லாம் வரும் இதுதான் ஆர்டர் இது ரெடிமேட் துணியெல்லாம் தைக்கிறோம். அந்த இதில் தான் வெளிநாட்டிலேருந்து பண்ணுறாங்களே தவிர எங்கள் துறை மூலியமாக அது ப்ரைவேட் கம்பெனிஸ்.
கைத்தறியா இருந்தாலும் சரி, டெக்ஸ்டைலுக்கு மூலப்பொருளே வந்து நூல் தான். இந்த நூல் விலை வந்து அதிகமா இருக்கு, அதை கம்மி பண்ணணும்னு எல்லாரும் கேக்குறாங்களே.
அது வந்து அதுக்கு தான் இப்போ வந்து சிசிஐ நான் கார்பரேஷன் கார்பரேஷன் இந்தியான்றது தான். அது மூலியமாக தான் நம்ம வாங்குறோம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான். அதில் நிறைய அதெல்லாம் சொல்ல விரும்பல. அதுக்கு தான் நாங்கள் இப்போ என்ன பண்ணுறோம்னா, இப்போ ஒன்று கொடுத்தாங்க, அதுக்கு நம்மளால் முதல் வைக்க முடியாது, எடுத்துன்னு வந்து வந்து ஸ்டாக் வைக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தோம். இப்போ ஒரு இது கொடுத்தாரு, ஆறு மாதம் கடன் கொடுக்குற மாதிரி சிசிஐ சொல்லிக்கிறாங்க. சிசிஐ என்று காட்டன் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா. நான் அதுக்கு தான் இப்போ சொல்லிக்கிறோம், காட்டன் கார்பரேஷன் ஆஃப் தமிழ்நாடு நம்மளே வச்சுக்கின்னு நம்ம வாங்கி வச்சு ஸ்டாக் வச்சுக்கின்னு இவங்களுக்கு சப்ளை பண்ணலாம்னு சொல்லி இப்போ ஒரு கண்ட்ரோல் வந்துச்சு. இந்த ஒன் பர்சன்ட் செஸ் எடுத்த பின்னால் இப்போ ஒன்று நீங்கள் இந்த ரெண்டு மூணு வருஷமாக ஒன்று வேலை விலை ஏறல, அதனால இங்கே அந்த மாதிரி ஆரம்பிக்கும். அதுக்கெல்லாம் இது ப்ராசஸ் இருக்குது, அதுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். அந்த மாதிரி பண்ணோம்னா இன்னும் நல்லா இருக்கும். அதே மாதிரி நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, த்ரூ ஒரு கவர்மெண்ட்டை பண்ணால் எப்பவுமே சக்ஸஸ். மில் ஒன்று அதில் அவங்களும் வச்சுன்னு கலந்து பர்சன்டேஜ் ஆஃப் இது பெற்றுக்கின்னு அவங்கள இன்வால்வ்மெண்ட் பண்ணோம்னா சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடும். அதுக்கு பிளான் பண்ணிருக்கிறோம்.
நிறைய கேள்விகளுக்கு பொறுமையா பதில் கொடுத்தீங்க சார், மிக்க நன்றி.
ஆ thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.